வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி ஆடி மாத ராசி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரக மாற்றங்களால் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அமைதி, பொறுமை கட்டாயமாக மீன ராசிக்காரர்கள் இடத்தில் இருக்க வேண்டும். காரணம், குரு பகவான் கடந்த வருடம் ராசிக்கு 3இல் இருந்தார், இப்பொழுது 4இல் இருக்கிறார். சனி பகவானோ ஜென்ம சனி, ஜென்ம சனியாக இருந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். ஏழரை சனி வந்தாலே சனி பகவானை பற்றி அனைவரும் அறிந்து கொண்டது கஷ்டங்களை கொடுப்பார், நஷ்டங்களை கொடுப்பார், தொடர் வாழ்க்கையில் போராட்டங்களை கொடுப்பார், நிம்மதியில்லாத சூழ்நிலை, நம்பிக்கையானவர்களே மோசம் செய்வது, துரோகங்களை செய்வது, நன்றாக புரிந்து கொண்டவர்களே உங்களை உதாசனப்படுத்துவது, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை அதிகமாகும். அதைவிட ஒரு பிரச்சனையை முடிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் 2 அல்லது 3 பிரச்சனைகள் அதிகமாகவே உருவாகி கொண்டே இருக்கும். காரணம் ஏழரை சனி. ஏழரை சனியில் விரயச்சனியாக வரும்போது சனி பகவான் விரயங்களை கொடுத்து காசு பணங்களை கரைத்து உங்களுக்கு பொருளாதார பின்னடைவை தருவார். இதே சனி பகவான் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய வருமானத்தையும் செய்யும் தொழிலில் வருகின்ற வருமானத்தையும் உங்கள் கையிருப்பையும் வீட்டில் உள்ள காசு பணம் அல்லது நகை இது அனைத்திற்கும் பல வகையான செலவுகளை கொடுத்து விரயங்களை கொடுத்திருப்பார். இப்பொழுது ஜென்ம சனி. ஜென்ம சனியில் வக்கரம் பெற்றாலும் பெரிதளவு என்பது நன்மைகள் இருக்காது. ஆனால் குரு மாற்றம் என்பது கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உங்களை தள்ளிச் செல்லும் அல்லது மாற்றங்களை கொடுக்கும். குரு மாற்றம் என்பது இந்த 2025 குரு பயிற்சி 2 பயிற்சிகளாக இருப்பதினால் மீனராசிக்காரர்களுக்கு சோதனைகளும் பல வகையான கஷ்டங்களையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு திடீர் நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இன்னும் 3 மாதத்தில் வருவதற்குண்டான வழிகளை உருவாக்கி கொடுத்து விடுவார். குரு பகவான் அதிசார பயிற்சி என்று சொல்லக்கூடிய அதிவேகமாக பயிற்சி பெற்று நற்பலன்களை தருவதற்கு இன்னும் 3 மாதங்கள் இருக்கிறது. 3 மாதங்களுக்கு பிறகு குரு பகவானை பொறுத்தவரையில் தனது உச்ச வீடான கடகராசியில் அமரும்போது பொருளாதார உயர்வு இருக்கும். 2 வருடங்களாக ஏழரை சனி என்பது 7.5 வருஷம். குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருந்தது பாதகம், இப்பொழுது 4ஆம் இடத்தில் இருந்தது பாதகம். அடுத்தது 5ஆம் இடத்திற்கு மாறும்போது நன்மைகள் என்பது அதிகமாகவே நடக்கும், நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்க ஆரம்பித்துவிடும். ஒரு 3 மாதம் பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கடுமையான பொருளாதார பின்னடைவில் இருப்பது மீனராசி. உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான், தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். இந்த ராசிகளின் அதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் 3 அல்லது 4, 6, 8, 10, 12ஆம் இடங்களில் ஜென்ம ராசிகளில் சஞ்சாரம் செய்யும் போது வாழ்க்கையில் பல வகையான பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு மோசமான காலகட்டம் தான் சொல்லணும். ஆறுதல் சொல்வதற்கு கூட அவ்வப்போது ஆட்கள் இல்லாமல் தவியாய் தவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை மாற்றி கொடுப்பது தான் இந்த கிரக அமைப்புகள். இருந்தாலும் கடந்த ஆண்டு எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சியால் ஒரு தன்னம்பிக்கை உங்களிடத்தில் இருக்கும். கேது பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்தால் ஆஹா ஓஹோ இப்படியெல்லாம் நடக்க போகிறது, இப்படியெல்லாம் கிடைக்க போகிறதுன்னு நிறைய ஜோதிட பலன்களை பார்த்துருப்பீங்க. நன்மைகள் நடக்கலைன்றதை இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆண்டுதோறும் பயிற்சி பெறுகின்ற குரு பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னாக்கா உங்கள் ராசி அதிபதியே நல்லா இல்லாமல் போனால் உங்களை காப்பாற்றி வழி நடத்தக்கூடிய உங்கள் கிரகமே கெட்ட இடங்களில் அமரும்போது மனம் ஒரு நிலையில் இருக்காது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது உங்களையும் அறியாமல் சில குழப்ப சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆகையால் குரு பகவான் மாற்றமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். கேது பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை போராடி வெற்றி பெறணும்னு சொல்லுவாங்க. கேது பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருக்கிறார். ஆனால் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கின்ற ஸ்தானம் ஆறாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது கிடையாது. தைரியத்தை கொடுத்து, தன்னம்பிக்கையை கொடுத்து, விடாமுயற்சியை கொடுத்து நாம் எப்படியாவது வெற்றி பெறணும் என்ன நீங்கள் கடினமாக உழைத்தாலும் சரி, அலைச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத டென்ஷனாக இருந்தாலும் சரி, குரு நல்ல இடத்தில் இருந்தால்தான் உங்களால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அடைய முடியும். சரி, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி மீனராசிக்காரர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்களில் 2.25 நாள் தான் பொறுமை, நிதானம், அது மட்டும் இல்லாமல் கடன் கொடுப்பது பெறுவது, வெளியூர் பிரயாணம், வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, புதிதாக தொழில் தொடங்குவது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிப்பது, புதிய மனிதர்களை சந்தித்தால் கோபம் இல்லாமல் இருந்தாலே போதும். இவ்வளவு பிரச்சனை இருக்குது, கோபம் இல்லாமல் இருக்க முடியுமா என்கின்ற கேள்வி வரும். கிரகங்கள் சரியில்லாத காலகட்டத்தில் இறை நம்பிக்கை என்பதுதான் இருக்கின்ற ஒரே வழி. கெடுக்கும் கிரகங்களே கொடுக்கும் காலம் என்பது இன்னும் சில மாதங்களில் இருப்பதால் பொறுமையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 31/7/2025 ஆடி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 1:02 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மீன ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 2/8/2025 ஆடி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 12:42 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். மீனராசியான உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம். அவசரப்பட்டு எதையும் செய்யாதீங்க. அவசரம் என்பது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துடும். மிகவும் கவனமாக இருக்கணும்.
சுக்கிர பகவான் ராசிக்கு 3இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். திடீர் தனலாபங்கள் இருக்கும். ஆனால் அது உங்கள் எல்லா பிரச்சனையும் முடிக்குமான்னு கேட்டிங்கனாக்கா முடிக்க முடியாது. நிறைய பொருளாதாரத்தில் பின்னடைவாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை சுக்கிர பகவானால் தர முடியும். அடுத்ததாக குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 4ஆம் இடம் என்பது படு பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வருமானம் இருக்காது, குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. எடுக்கின்ற முயற்சிகளில் உடனுக்குடனாக நற்பலன்களோ வெற்றியோ கிடைப்பதற்கு கடுமையாக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வீட்டுக்கு ஆகாதவங்களும் குடும்பத்திற்கு ஆகாதவர்களும் செய்கிற தொழிலில் எதிரிகளோ எதிர்ப்புகளோ சந்திப்பது, அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்தில் பாதிப்பை சந்திப்பது, மனநலமே பாதிக்கப்பட்ட சூழ்நிலையாக இருக்கும். கொஞ்ச காலம்தான் பொறுமையாக இருங்க. சூரியன் புதன் இணைந்து ராசிக்கு 5இல் இருப்பது ஆடி மாதம் இறை வழிபாடு தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். செவ்வாயும் கேதுவும் இணைந்து ராசிக்கு 6இல் இருப்பது காசு பணம் என்பது தண்ணீர் போல கரைந்து கொண்டு இருக்குமே தவிர பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. காரணம், உங்களுக்கு 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதால் கடன் பெறுவது, கடன் வாங்குவது, கையிருப்பு கரைவது, உடல் நலத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதற்காக பண விரயங்களை செய்வது, மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் பல வகையிலும் தொல்லைகளை கொடுப்பது இந்த சூழ்நிலையில் இருக்கும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் மீனராசியான உங்களுக்கு எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் குலதெய்வ வழிபாடை விடாதீங்க, இஷ்ட தெய்வ வழிபாடை விடாதீங்க. அப்படி செய்வதால் உங்களுக்கு மனம் என்பது ஒரு பக்குவப்பட்டு பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.